الله الرحمن الرحيم. ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون بلسانه ويده، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் இந்த ஆண்டின் ஹிஜ்ரி 1447 மிக முக்கியமாக ஹிஜ்ரத்தின் மாதம் முஹர்ரம் மாதம் என்பது நமக்கு தெரியும். இந்த ஹிஜ்ரத்துடைய வரலாற்றிலிருந்து புறப்பட்ட இஸ்லாம் என்ற மார்க்கம் மதீனாவில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை உலகெங்கும் இஸ்லாம் என்ற மார்க்கமும் ஷரியத்துடைய நடைமுறைகளும் கடைபிடிக்கப்படுவதற்கு இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம்தான் மிக முக்கியமான ஒரு காரணம். அல்லாஹ்வின் தூதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள், இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள், இறுதி நபியாக அனுப்பப்பட்டார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியும். இரண்டு இடங்களில் தான் அனுப்பப்பட்ட நோக்கத்தை பற்றி நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அந்த இரண்டு செய்தியும் மனித சமூகத்தில் ஒரு அக்கறையாக பார்க்கப்படுவது கிடையாது. இன்றைய சமூகத்தில் அலட்சியப்படுத்தப்படுகின்ற, அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கப்படுகின்ற நம் சமூகத்திற்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம் பிள்ளைகளுக்கும் தேவையான இரண்டு விஷயங்களை நாம் எதை அலட்சியமாக பார்க்கின்றோமோ அந்த இரண்டு செய்திக்காகவும் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்ற வார்த்தையையும் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அதிலே ஒன்று, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டுள்ளேன். பெருமானார் சொன்ன வார்த்தை, நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன், இறை தூதராக அனுப்பப்பட்டுள்ளேன், இறை தூதராக அனுப்பப்பட்டுள்ளார்கள், எல்லாம் சரி. ஒரு இரண்டு செய்தியை பெருமானார் தனித்து குறிப்பிட்டு சொல்லும் போது, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டுள்ளேன், உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக, இஸ்லாம் என்ற மார்க்கத்தை கற்பிப்பதற்காக அனுப்பப்பட்டுள்ளேன். இப்போ முஸ்லிம் என்று சொன்னால் கட்டாயமாக பெருமானார் சொல்லித் தந்த மார்க்கத்தை கற்றே ஆக வேண்டும். இரண்டாவது செய்தி, இன்னமா புஇஸ்து லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக நான் அனுப்பப்பட்டுள்ளேன். கல்வியும் ஒழுக்கம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த இரண்டு ஹதீசுகள், பெருமானார் இந்த இரண்டு வார்த்தைகள் மிக முக்கியமான சாட்சியாகும். அந்த ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும், அந்த ஒழுக்கம் போதிக்கப்பட வேண்டும், அந்த ஒழுக்கம் கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும். காரணம், நபித்துவத்தின் மிக முக்கியமான ஒரு பகுதி ஒழுக்கம் என்பது, கல்வி என்பது. அந்த ஒழுக்கம் அந்த கல்வியும் இன்று தவறி போனதன் காரணத்தால் இந்த சமூகம் சந்திக்கின்ற சிக்கல்கள், சோதனைகள் ஏராளம். குடும்பங்களில் பிரச்சனை, நாம் வளர்க்கின்ற பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை, ஒழுக்கம் தவறியது மிக முக்கியமான காரணம் என்பதை நாம் முதலில் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட தோழர்களை, இறை நேசர்களை பெருமானார் உருவாக்கியிருந்தார். ஒழுக்கத்தில் நாம் மிகவும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில செய்திகளை பற்றி நாம் கண்டிப்பாக விளங்க வேண்டும். அல்லாஹ் அருள்முறையான திருக்குர்ஆனிலே எச்சரிக்கை செய்கின்ற ஒரு விஷயம், வலா தனாஜசு, நீங்கள் துருவி திருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை குறை சொல்லாதீர்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் பிற மக்களை பற்றி நாம் தேவையில்லாமல் ஆராய்ச்சி செய்வதும், பிற மக்களை பற்றி நாம் குறை கூறுவதும் எதற்கு சமம் தெரியுமா? இந்த உலகத்தில் அண்ணன் தம்பி பாசம் அற்புதமான ஒரு உறவு, சகோதர பாசம் என்பது அற்புதமான ஒரு உறவு. அது எத்தனை சண்டை வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், சொந்தம் என்று வரும்போது அண்ணனும் தம்பியும் கண்டிப்பாக ஒரு நாள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள், ஒன்று சேர்ந்து வருவார்கள். இதெல்லாம் நாம் பார்க்கிறோம். நமக்குள் மனக்கசப்புகள் இருந்தாலும் அண்ணன் தம்பியை விட்டுக் கொடுப்பதில்லை, தம்பி அண்ணனை விட்டுக் கொடுப்பதில்லை. சகோதரத்துவ பாசம் என்பது நெடுநாள் வரை இருக்கும்.
அப்படி நீங்கள் பிற மக்களை பார்த்து குறை பேசுவது இருக்கிறது, பிற மக்களை தவறாக ஆராய்ச்சி செய்வது, குறை கூறுவது இருக்கிறது, அது எதற்கு சமம் தெரியுமா? அல்லாஹ் நம்மிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கின்றான். அய்யுஹிப்பு அஹதக்கும் அய்யக்குல லஹ்மன் அஹீஹி மைத்த, இறந்துவிட்ட உன் சகோதரனுடைய மாமிசத்தை நீ சாப்பிட விரும்புவாயா என்று அல்லாஹ் கேட்கிறான். இது உன்னால் முடியுமா? அதை நீ வெறுப்பல்ல, கரிக்குமோ அதை நீ வெறுப்பல்ல. இறந்து போன உன் சகோதரனுடைய கரியை சாப்பிடுவதற்கு நீ வெறுப்பாய் அல்ல, அதை நீ விரும்ப மாட்டாய் அல்ல. நீ குறை பேசுவது, பிற மக்களை பற்றி பொறாமை கொள்வது, இறந்து போன சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் என்று அல்லாஹ் சொன்ன இந்த திருக்குர்ஆனில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்யும். நாம் நம்மை அறியாமல் அல்ல, நம்மை அறிந்தே இந்த பெரும் பாவத்தை 100% செய்து கொண்டிருக்கிறோம். 100% செய்து கொண்டிருக்கிறோம். இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். பெருமானார் உருவாக்கி தந்த இந்த சஹாபாக்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கும்போது நிறைய செய்திகள் இருக்கிறது. பெருமானாரின் சபை கூடியிருக்கிறது, ஏராளமான சஹாபாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், நாயகம் பேசுகின்றார்கள். இப்போது உங்கள் முன்னே ஒரு சொர்க்கவாசி உள்ளே வரப்போகிறார், பள்ளிவாசலுக்குள்ள ஒரு சொர்க்கவாசி வரப்போறார்னு சொன்னார். இந்த உலகத்திலேயே நபியின் திருநாவால் சொர்க்கம் வாசி என்று பட்டம் கொடுக்கப்பட்டு விட்டார். யார் என்று அனைத்து சஹாபாக்களும் ஆவலோடு பார்க்கும்போது ஒரு அன்சாரி தோழர் பள்ளியின் உள்ளே வருகிறார். ஒழு செய்த வண்ணம் தாடி நனைய தண்ணீர்கள் சொட்ட சொட்ட ஒரு நபித்தோழர் உள்ளே வந்து அமர்கிறார். இரண்டாம் நாளும் பெருமானார் சொல்கின்றார்கள், இப்போது உங்கள் முன்னே சொர்க்கவாசி உள்ளே வரப்போகிறார். சஹாபாக்கள் பார்க்கின்றார்கள், அதே சஹாபி உள்ளே வந்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் நாளும் நடந்தது. பெருமானார் சொன்னார்கள், சொர்க்கவாசி உள்ளே வரப்போகிறார், அதே சஹாபி உள்ளே வருகிறார். அந்த கூட்டத்திலே இருந்த அப்துல்லாஹ் உமர் என்ற நபித்தோழர் அவர்களுக்கு ஒரு மனசில் ஒரு ஆசை வந்துவிட்டது. இந்த உலகத்திலேயே ரசூலுல்லாஹுடைய வாயால் சொர்க்கவாசி என்ற ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டாரே, அப்படி என்றால் இவர் எப்படிப்பட்ட அமலை செய்திருக்கிறார்? ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு அமலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அமலை கண்டுபிடிச்சு நாம் அதை செய்யணும் அப்படின்னு ஆசை வந்துச்சு. அந்த சஹாபியை பின்தொடர்ந்தார். இந்த சஹாபி வீட்டுக்கு போய் அப்துல்லாஹ் உமர் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, எனக்கும் என் தந்தைக்கும் சின்ன மனக்கசப்பு, ஆகையினால் ஒரு 3 நாள் உங்கள் வீட்டில் தங்கிக் கொள்கிறேன். என்றால் 3 நாளைக்கு மேல எந்த ஒரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமிடத்தில் பேசாமல் இருக்கக்கூடாது, மார்க்கம் தடை செய்திருக்கிறது.
3 நாள் மட்டும் உங்கள் வீட்டில் நான் தங்கிக் கொள்கிறேன். அவரும் சரி என்று அனுமதி கொடுத்தார். 3 பகல் 3 இரவுகளும் அந்த அன்சாரி தோழரோடு அப்துல்லாஹ் உமர் அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். அவர் தூங்கும் போதெல்லாம் இவர்கள் தூங்குவதைப் போல் நடித்து அவரை உற்று கவனிக்கின்றார்கள். ஏதாவது எக்ஸ்ட்ரா அமல் செய்கிறாரா, இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்து தர்மம் செய்கிறாரா, இல்லை ஏதாவது ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? வழக்கம் போல் நம்மை போல்தான் தொழுகிறார், நம்மை போல்தான் உண்ணுகிறார், நம்மை போல்தான் தூங்குகிறார். கூடுதலாக எந்த அமலும் இல்லை. இரவு கூட கண் விழித்து வழங்குவது கிடையாது. 3 நாள் முடிந்தது. அந்த அப்துல்லாஹ் உமர் அவர்கள் இந்த தோழரை அழைத்து சொன்னார்கள், என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கும் என் தந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பொய் சொல்லிவிட்டேன். பெருமானார் உங்களை பார்த்து சொர்க்கவாசி என்று சொன்னது எனக்கு ஆச்சரியத்தை தந்தது. அப்படியானால் உங்களிடத்தில் விசேஷமான அமல் இருக்கும் என்று நான் உங்களோடு தங்கினேன். அப்படி எந்த விசேஷமான அமலும் இல்லை, நார்மலாக தான் இருக்கிறீங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி முசாபா செஞ்சு புறப்படும் போது அந்த நபித்தோழர் நிறுத்துகிறார். அப்துல்லாஹ் உமர் அவர்களே, கொஞ்சம் நில்லுங்க, நீங்க சொல்ற மாதிரி நான் எக்ஸ்ட்ரா வந்து தொழுகை நோன்பு இந்த மாதிரி நான் எதுவும் நான் பண்ணலை. ஆனால் என் வாழ்க்கையில் 2 விஷயங்களை நான் என்னுடைய கொள்கையாக கடைபிடித்து வருகிறேன். ஒன்று, நான் மற்றவர்களை பற்றி மற்றவர்கள் விஷயத்திலே நான் தவறாக நினைப்பது கிடையாது. யாரையும் நான் யாரையும் தவறாக நினைக்க மாட்டேன், யாரையும் தவறாக சிந்திக்க மாட்டேன், யாரை பற்றியும் குறைவு பேச மாட்டேன். இரண்டாவது, மற்றவர்களை பார்த்து நான் பொறாமைப்பட மாட்டேன். மற்றவர்களை தவறாக நினைக்க மாட்டேன், குறை பேச மாட்டேன், மற்றவர்களை பார்த்து நான் பொறாமைப்பட மாட்டேன். இந்த 2 விஷயங்களை நான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய கொள்கையாக இன்று வரை கடைபிடித்து வருகிறேன் என்று, அதை மட்டும்தான் நான் செய்கிறேன் என்று என் அன்சாரி தோழர் சொன்னார். சஹாபா அப்துல்லாஹ் உமர் அவர்களும் திரும்பி வந்து விட்டார். அப்போ இதனால் தான் இந்த 2 விஷயத்திலே அவர் கவனமாக இருந்ததின் காரணமாக, மற்றவர்களை பற்றி தவறாக நினைக்காததின் காரணமாக, மற்றவர்களை பார்த்து பொறாமை இன்னும் கொள்ளாததின் காரணமாக இந்த உலகத்திலேயே சொர்க்கவாசி என்ற அந்தஸ்தை இந்த சஹாபி பெற்றார் என்று சொன்னால், அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஒழுக்கம் பேணப்பட வேண்டும். மின் ஹுஸ்னில் இஸ்லாம் ஐ யத்ருகஹு மா லா யுக்னீஹி. இதுவும் பெருமானார் சொன்ன வார்த்தை. ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தில் சிறந்தது எது தெரியுமா? ஒரு மனிதனுடைய அழகான இஸ்லாம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாம் சொல்லக்கூடிய சிறந்த செயல் எது தெரியுமா? தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடுவது என்று பெருமானார் சொல்கின்றார். தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடுவது அழகான இஸ்லாத்திற்கு சொந்தமானவன் அவன், அவன் அழகான முஸ்லிம் என்ற பெயரையும் பெருமானார் சொல்கின்றார்.
அதனால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜிற்கு சென்று வந்தபோது கூட பெண்களை எச்சரிக்கை செய்தார்கள், உங்கள் நாவுகளை பேணிக் கொள்ளுங்கள், உங்களைத்தான் நரகத்தில் அதிகமாக நான் பார்த்தேன். ஒரு கபரை கடக்கும் போது அங்கே கபராளியில் ஒருவர் வேதனை செய்யப்படுகிறார். சஹாபாக்கள் நின்றார்கள். அந்த ஒட்டகம் வாகனம் மிரண்டது. பெருமானார் சொல்லிவிட்டு வாகனத்தை நிறுத்திவிட்டு அந்த கபராளிக்காக துவா செய்தார்கள். அந்த கபரு அங்கே வேதனை செய்யப்படும் அந்த சப்தம் வெளியே கேட்கிறது, ஒட்டகம் மிரளுகிறது. சஹாபாக்கள் பயந்து போனார்கள். துவா செய்துவிட்டு சஹாபாக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இந்த கபராளி ஒன்றும் மிகப்பெரிய விஷயத்திற்காக இங்கே வேதனை செய்யப்படவில்லை, பிற மூமின்களை பற்றி குறை கூறியதின் காரணமாக இங்கே வேதனை செய்யப்பட்டுக் கொண்டே. அப்போ குறை சொல்கள் என்பது, புறம் பேசுதல் என்பது, மற்ற மக்களை பார்த்து கெட்ட எண்ணங்கள் கொள்வது, அதற்குண்டான வேதனை மறுமை வரை எதிர்பார்க்கப்படுவது கிடையாது. மறுமை வரை அல்லாஹ் நீட்டி வைக்கவில்லை. இந்த சின்ன தவறு, நாம் நினைக்கின்றோம் சின்ன தவறு என்று, இந்த சிறிய பாவத்திற்காக வேதனை கபரிலிருந்தே தொடங்குகிறது என்ற செய்தியை நாம் விளங்க வேண்டும். மற்றவர்களை பற்றி புறம் பேசாதீர்கள். சபையிலே பெருமானார் சொன்னார், மற்றவர்களை பற்றி புறம் பேசாதீர்கள். யா ரசூலல்லாஹ், புறம் பேசுவது என்றால் என்ன என்று ஒரு சஹாபா கேட்டார். ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதனிடத்திலே சொல்வது, குறை சொல்வது என்றால் என்ன? இவரை பற்றி உண்டான ஒரு செய்தியை இவரிடத்திலே சொல்வது, இதற்கு பெயர் குறை. இதைத்தான் பெருமானார் சொல்கின்றார். இதுதான் புறம் பேசுதல். இவரை பற்றி ஏதாவது குறை இருந்தா இது போய் இவர்கிட்ட சொல்லக்கூடாது, இஸ்லாம் உண்மையாக கண்டிக்கிறது. அப்போ அந்த சஹாபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் சொல்லக்கூடிய அந்த குறை அவரிடத்தில் இருந்தாலுமா என்று கேட்கிறார். என்னைக்கு சஹாபாக்கள் தெளிவா கேள்வி கேட்கிறாங்கப்பா. நான் அவரை பத்தி ஒரு செய்தியை இன்னொருத்தர்கிட்ட பேசுறேன்னா அவர்கிட்ட உள்ள செய்தியை தானே பேசுறேன். நான் சொல்லக்கூடிய அந்த குறை அவரிடத்தில் இருந்தாலுமா? இவரை பற்றி இன்னொரு இடத்தில் நீங்கள் பேசினால் நீங்கள் புறம் பேசியவராக எழுதப்படுவீர்கள் என்று பெருமானார் சொன்னபோது அந்த சஹாபி கேட்ட கேள்வி, அவர்கிட்ட இருந்தால் நான் சொன்ன குறை இருந்தாலும் எனக்கு பாவம் எழுதப்படுமா? ஆம், எழுதப்படும். உண்மையிலேயே நீ சொன்ன குறை அவரிடத்தில் இருந்தால் நீ குறை சொன்னவன் என்று எழுதப்படுவாய். அப்படி ஒரு கால் நீ சொன்ன செய்தி குறை அவரிடத்தில் இல்லை என்று சொன்னால் நீ இட்டு கட்டியவன் என்று அல்லாஹ்விடத்தில் நிறுத்தப்படுவாய் என்று சொன்னார். இட்டு கட்டியவன், இன்னொரு ஒரு மனிதனின் மீது பழி சுமத்தியவன் என்று எழுதப்படுவாய். அதனால் நான் சொல்கிறேன், புறம் பேசாதீர்கள், அடுத்தவர்கள் குறையை நீங்கள் மறைத்து விடுங்கள், வெளியே சொல்லாதீர்கள். பெருமானார் சொன்ன அழகான வார்த்தை, நீங்கள் இந்த உலகத்திலே ஒரு முஃமினுடைய ஒரு குறையை மறைத்தால் நாளை மறுமையில் உங்களுடைய 10 குறைகளை அல்லாஹ் மறைப்பான் என்று பெருமானார் சொல்கின்றார். ஒரே ஒருத்தர்ட்ட மறைச்சா போதுங்க. நம்மளோட இருக்கிற ஒருத்தர் தவறு செஞ்சிட்டார், நமக்கு மட்டும்தான் தெரியும். அந்த தவறை, அந்த குறைய நாம மறைச்சிட்டோம்டா, இங்க ஒரு ஆள் குறைய மறைச்சிட்டா அப்படியே நம்ம சொன்னா கூட ஒரு 100 பேருக்கு தான் தெரியும், அல்லது ஒரு 200 பேருக்கு தான் தெரியும். ஆனா அந்த ஒருத்தர் மட்டும், நமக்கு மட்டும் தெரியும் அந்த குறையை நாம் மறைத்து விட்டால் அல்லாஹ் நம்முடைய குறைகளை பல கோடி மக்களுக்கு மத்தியிலே மறைப்பேன் என்று சொல்கிறார். இது எவ்வளவு பெரிய அந்தஸ்து! மஹ்ஷர் மைதானத்தில் எத்தனை கோடிகள் இருக்க போகிறோம், எத்தனை கோடி பேர் இருப்போம். அத்தனை கோடி பேர்களுக்கு மத்தியிலே நாம் செய்த தவறுகள், நாம் செய்த பாவங்களை அல்லாஹ் மறைக்க தயாராக இருக்கிறான். இங்கே ஒரு மூமின் குறையை மறைத்தால், ஒரு மூமினை பற்றி குறை பேசாமல் இருந்தால், பிற மக்களிடத்தே பொறாமைப்படாமல் இருந்தால். ஆகவே இந்த செய்தியை, இந்த பெருமானார் கற்றுத்தந்த ஒழுக்கத்தை இந்த வாரத்தின் ஜும்மா சிந்தனையாக உபதேசமாக எடுத்துக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கேட்டதின்படியும் சொன்னதின்படியும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.